சையது அன்வர், ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்திலிருந்து சையது அன்வர் கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, ஒரு ஆயத்தை எழுதி கேட்குறார். அவனே இரண்டு கடல்களை ஒன்று சேர்த்துள்ளான். இது மதுரமாகவும் தாகம் தீர்ப்பதாகவும் உள்ளது. அது உப்பாகவும் கசப்பாகவும் உள்ளது. அவ்விரண்டுக்கும் இடையே ஒரு திரையையும் வலுவான தடுப்பையும் அவன் ஏற்படுத்தி உள்ளான் அப்படின்னு இருபத்தஞ்சாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் இருக்கிறது. இதில் அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், ரெண்டு கடல் சேருது, தடுப்பை ஏற்படுத்தியிருக்கிறான், அது வரைக்கும் கரெக்டாக இருக்கிறது. அதில் என்ன நல்லா சொல்கிறான்னு கேட்டால், ஒன்று மதுரமாக இருக்குது, இனிப்பாக இருக்குன்னு சொல்கிறான். ஒரு ஒரு தண்ணி வந்து கடல், ரெண்டு கடல் சேருது, ஒன்று மதுரமாக இருக்கிறது, தாகம் தீர்க்கிறதா இருக்கிறது, இன்னொன்று வந்து உப்பாக கசப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறானே. கடலில் வந்து மதுரமான கடல் இருக்கவா செய்யுது? அதான் ஒரு கேள்வி. அது ரெண்டு இந்த இந்த கருத்து வேறு வேறு ஆயத்துக்களில் வரும்போது எப்படி வரும்னு கேட்டால், இரண்டு கடல்களை அவன் சந்திக்க வைத்திருக்கிறான், ரெண்டுக்கு மத்தியில் திரை இருக்கிறது அப்படின்னு வருது மற்ற இடத்துலையெல்லாம். அது ரெண்டுமே உப்பு உப்பு தன்மையில் மாற்றம் இருக்காது, அந்த அடர்த்தியில் மற்ற வித்தியாசங்கள் இருக்கும், ரெண்டு கலந்துராது. இந்த ஒரு வசனத்தில் மட்டும் எப்படி வருதுன்னு கேட்டால், இதில் கேட்டால் இருபத்தஞ்சி ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் எப்படி வருதுன்னு கேட்டால், இரண்டு கடல்களை ஒன்று சேர்த்துள்ளான். இது இதுண்டா ஒரு கடல் மதுரமாக, மதுரம்னா ஸ்வீட், இனிப்பாகவும் தாகம் தீர்ப்பதாகவும் உள்ளது. அது உப்பாகவும் கசப்பாகவும் உள்ளது. இது இனிப்பாக இருக்குது, அது கசப்பாக இருக்குது அப்படிங்கிறான. அப்படின்னா கடல்ல ரெண்டு இருக்குதா? அதான் கேள்வி. கடல்ல வந்து இனிப்பான கடல் இருக்குதா? ரெண்டு கடல் சேர்றது ரெண்டு உப்பாக தானே இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. இதில் வந்து இது குறித்த விஷயத்தை வந்து நம்ம ஏற்கனவே திருக்குரான் தமிழாக்கத்தில் முந்நூற்றி அஞ்சாவது குறிப்பில் விரிவாக விளக்கியிருக்கிறோம். திருக்குரானுக்கு போனீங்கன்னா இரண்டு கடல்களுக்கிடையே திரை, இந்த கேள்விக்கான பதிலே இருக்கிறது. திருக்குரான் தமிழாக்கத்தில் முந்நூற்றி அஞ்சாவது குறிப்பை நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால் இதுக்கான விளக்கத்தை நம்ம கொடுத்துருக்குறோம், ஆர்டிக்கல் போட்டிருக்கிறோம். அது அது இன்றைக்கி இன்ஷா நைட்டு போட்டுருவோம். இப்போ விளக்கம் என்னன்னு கேட்டால், இப்போ கடல்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையாக ரெண்டு கடல் சேர்ந்துருக்குதுல, அதை பற்றி நல்லா சொல்கிறான். கடலுக்கு தண்ணி இருக்க எல்லா தண்ணிகளுமே கடலில் தான் போய் சேருது. மழை பெய்யுது, மழை பெய்கிற தண்ணி கடலில் சேர்ந்தால் கடல் தானே அது. மழை பெய்கிற தண்ணி வந்து கடலுக்கு போணுச்சுன்னு சொன்னால் அதுவும் கடல் தான். இப்போ என்ன ஆகும்னு கேட்டால், நல்ல தண்ணி ஆறுகள்ல எல்லாம் வருதுல்ல, வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுது. இந்த தண்ணீரெல்லாம் வந்து சின்ன ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட கீழே போகாது நிலத்தடிக்கு. தொண்ணூத்தஞ்சு எங்கே போகுது? கடலுக்கு போயிடுது. பெரிய அளவில் மழை பெஞ்சுன்னு சொன்னால், வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னால், ஏரியை உடைச்சி விட்டாங்கன்னு சொன்னால், அங்கேருந்து அணையை திறந்து விட்டான்னு சொன்னால், அதில் விவசாயத்துக்கெல்லாம் பயன்படுறது ஒரு அஞ்சு பத்து சதவீதம் தான். பாக்கி உள்ளதெல்லாம் எங்கே போகுதுன்னு கேட்டால் அது எல்லாமே கடலில் போய் சேர்ந்துருது. இப்படி கடலில் சேரும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டால், இந்த நல்ல தண்ணி போய் சேருதுல, இதுவும் கடல் தான். இப்போ என்ன விளக்கிருந்தா, மழையில் பெரிய மழை பெஞ்சு, சென்னையில் ஒரு மழை பெஞ்சில், அந்த மழை பெய்யும்போது பார்த்தீங்கன்னா கடலில் ஒரு முப்பது அடி வரைக்கும் நல்ல தண்ணியாக தான் இருக்கும். விளங்குதா? இந்த உப்பு ஆகாது. அப்போ நல்ல தண்ணியை எல்லாம் எதுக்கு சொல்கிறான்னு கேட்டால், அந்த நல்ல தண்ணிகள் போய் கடலில் கலக்கும்போது அங்கே வந்து ஒரு மூன்று நிலை ஏற்படும். ஒன்று உப்பு தண்ணி, இன்னொன்று இந்த நல்ல தண்ணி. இந்த ரெண்டு வேகமாக ஃபோர்ஸாக மோதுதில் அது ரெண்டு கலந்த ஒரு கலவை நடுவில் ஒன்று இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இது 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 ஒரு பக்கமாக இருக்கும், அது ஒரு பக்கமாக இருக்கும். அப்போ நல்ல தண்ணியும் அந்த உப்பு தண்ணியும் கலக்கக்கூடிய நிலைமையும் அந்த மழை பெய்யக்கூடிய அந்த நேரத்திலையும் ஏரிகள்லாம் திறந்து விடக்கூடிய நேரத்திலையும் அந்த கடலில் ஏற்படத்தான் செய்யுது. அப்போ அந்த தண்ணி என்னன்னு கேட்டால் நல்ல தண்ணி தானே, அந்த தண்ணி கடல் தான் அது. இப்போ கடலில் போய் நல்ல தண்ணி சேர்மையானால் அதையும் என்ன என்ன பேர் தான் அது, கடல் தான் பேர். இப்போ எல்லாம் கடல் கடல் தண்ணி பூரா அப்படி தானே. கடலில் உள்ள தண்ணி பூரா மழை பெய்கிற தண்ணியாக இருக்கும், இங்கேருந்து உடச்சி விடுற தண்ணியாக இருக்கும், மறுபடியும் அதைத்தான் மேலேருந்து எடுத்துகிட்டு நல்ல தண்ணி ஆக்குது. கடல் தண்ணி தான் வா மேகத்தால் உறிஞ்சப்பட்டு மழையாக பொழிகிறது, மறுபடியும் இது அங்கே போய் சேருது. என்னென்னா மைனஸ் உப்பு, உப்பு இல்லாமல் தண்ணி எடுத்துகிட்டு போகுது, உப்பு இல்லாமல் கொட்டுது, அதில் சேர்ந்து ஒரு உப்பை மாறிக்கிறது. இப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி உள்ளதும் கடல் இருக்கும். அதிகமான மழை பெய்யக்கூடிய பகுதிகளில் கடல் தண்ணியிலே ரெண்டாக இருக்கும், நல்ல தண்ணியாகவும் இருக்கும், அந்த தண்ணியாகவும் ஒரு சே ஒரு சேராமல் என்ன செய்யும், ஒரு தடுப்பு இருந்து கொண்டே இருக்கும். அப்படிங்கிறத அந்த முந்நூற்றஞ்சாவது குறிப்பில் என்ன செஞ்சுருக்கிறோம், விரிவாக ஆதாரத்தோடு விளக்கியிருக்கிறோம். அதை பார்த்துக்கிறோங்க.